இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து உங்கள் கார்டியாலஜிஸ்ட் யூஸ்வலாக செய்யக்கூடிய ஒரு டெஸ்ட்டு, 24 மணி நேரம் உங்கள் பிளட் ப்ரெஷரை மானிட்டர் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட்டு, அதாவது 24 hours ambulatory blood pressure monitoring அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த 24 மணி நேரம் உங்கள் பிளட் ப்ரெஷரை எதற்காக செய்ய வேண்டும்? இப்போ நார்மலாக ஒரு கிளினிக்கு போனீங்கன்னா ஒரு பிளட் ப்ரெஷர் பார்க்குறாங்க, அதிலே நமக்கு பிளட் ப்ரெஷர் தெரிஞ்சிருது. அப்போ எதுக்காக 20 மணி நேரமும் அந்த பிளட் ப்ரெஷரை பார்க்கணுன்னா அதுக்கு சில இண்டிகேஷன் இருக்குது. இப்போ சில பேருக்கு வந்து கிளினிக்கு வந்தால் தான் பிபி அதிகமாக இருக்கும், வீட்டுக்கு போனால் நார்மலாக இருக்கும். இதை வந்து ஒயிட் கோட் ஹைப்பர் டென்ஷன் சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து 20 மணி நேரமும் அவங்க பிபியை பார்க்கும்போது தான் உண்மையான பிளட் ப்ரெஷர் என்னன்றது தெரியும். சில பேருக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்குற மருந்து வந்து முழு நேரமும் 20 மணி நேரமும் ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறதுக்கும் இந்த 24 ஹவர்ஸ் பிளட் ப்ரெஷரை வந்து மானிட்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நைட் டைம் உங்கள் பிளட் ப்ரெஷர் குறையுதா இல்லையா அதை பார்க்குறதுக்கும் இந்த 24 ஹவர்ஸ் பிளட் ப்ரெஷர் மானிட்டரிங்கை வந்து உங்கள் கார்டியாலஜி வந்து பண்ண சொல்லுவாங்க.